பட் ஆனால் அவங்க ஏன் அப்போ என்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் பேசின நாங்கள் இத்தனை வருஷம் வாழும்போது அவங்க ஒரு பையனை கல்யாணம் வரைக்கும் போயிட்டு விட்டு வரும்போதோ இல்லை லவ் பண்ணி விட்டு வரும்போதோ நான் கேட்குற போதெல்லாம் நான் உன்னை நினச்சிக்கிட்டு தான் அவங்கள லவ் பண்ணேன், எப்படி அது முடியும்னா எனக்கு தெரியும், அவள் என்னை ஏமாத்துறான்றது தெரியும், இருந்தாலும் நம்ம காதல் வந்து அவளை ஒரு நாள் உணர்த்தாதா அப்படின்ற மாதிரி தான் நான் அந்த சீக்வன்சியில் போயிட்டேன். பட் ஆனால் அது இன்னைக்கு வரும்போது எனக்கு ஒரு லெவலுக்கு மேலே என்னால் முடியல அந்த லைஃப்பில் சர்வே பண்ணேன். அதனால் நான் ஓகே. ஏன்னா இன்னும் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் இவங்களை கூட்டிகிட்டு வரேன்னா இவங்களுக்கு தான் என்னால் ஃபினான்ஷியலாக எல்லாமே பண்ண முடியும், அவங்க ஃபேமிலிக்கெலாம் பண்ண முடியாது. அவங்க ஃபேமிலிக்கு எனக்கு தெரியாது, என்கிட்ட இருந்து அமௌண்ட் எடுத்து போய் கொடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து நான் ஒரு ஒரு விஷயத்துக்குன்னு நான் எடுத்து வைப்பேன். பட் ஆனால் அவங்க எடுத்து போய் கொடுக்கணும், ஏன் அப்படிலாம் பண்ணுற, என்ன கேட்காம ஏன் செய்கிற அப்படின்ட்டு கேட்டால் அவங்க என்ன ஒரே ரீசன் வைக்கிறாங்கன்னா, நீ என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வர, நீ வேணாம்னு சொல்லிட்டு என் அம்மா வீட்டுக்குலாம் வந்தேன்னா நீ என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வர அப்படின்றாங்க. ஓகே, உன்னை தான் நான் பார்த்துக்க முடியும், உங்கள் ஃபேமிலி, உங்கள் அக்கா குழந்தை, உங்கள் அக்கா உங்கள் அக்காவுக்கு என்ன தேவை, ஹாஸ்பிட்டல் செலவு, உங்கள் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, இதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியுமா? என்னால் ஒரு லெவல் வரைக்கும் தான் போக முடியும். அந்த அந்தெல்லாம் ஒரு கான்வர்சேஷன் போகும்போது தான் இந்த மாதிரி சண்டைலாம் வந்ததுனால எங்களுக்கு ஆல்மோஸ்ட் சண்டை போயிட்டு இருந்துச்சு. அது நடுவில் வந்தவங்க தான் இவங்க.